அன்பர்களே வணக்கம். இது பாடகி ஹரிணி குறித்த பதிவின் இரண்டாம் பாகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தில் அறிமுகமாகி பல வெற்றி பாடல்களை தந்து கொண்டே இருந்தார் ஹரிணி. அந்த சமயத்தில் புகழ்பெற்றிருந்த எல்லா இசையமைப்பாளர்களிடத்தும் அவர் பணியாற்றினார். இரண்டாயிரம் ஆண்டு புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட திப்பு என்னும் பாடகரோடு இவருக்கு திருமணம் நடந்தது. இது காதல் திருமணம். பெற்றோர்களின் ஒப்புதலோடு நடந்த காதல் திருமணம். இந்த இணையருக்கு சாய் ஸ்ருதி, சாய் அபியங்கர் என்ற இரண்டு பிள்ளைகள் உள்ளனர். சாய் ஸ்ருதி மருத்துவத்துறையிலும் சாய் அபியங்கர் இசைத்துறையிலும் பணியாற்றி வருகின்றார்கள்.
ஒன்றை மறைத்து வைத்தேன், சொல்ல தடை விதித்தேன், நெஞ்சை நம்பியிருந்தேன், அது வஞ்சம் செய்தது. ஹரிணியும் உன்னிகிருஷ்ணனும் சேர்ந்து பாடினாலே இயல்பாகவே ஒரு மாயம் நிகழ்ந்துவிடும். அதிலும் ரஹ்மான் இசையில் என்றால் சொல்ல வேண்டுமா? இந்த பாட்டு நம் காதுகளுக்கு ஒரு இசை விருந்து. பாடல் இடம்பெற்ற படம் காதல் வைரஸ்.
sonnaalumketpathillai கன்னி மனது.
பஞ்சதந்திரம் படம் வெளிவந்த பொழுது சிம்ரனோடு கமலை இணைத்து பல கிசுகிசுக்கள் வந்தன. அதையே மையப்பொருளாக்கி இயற்றிய பாடல்தான் இது. பாட்டிற்கு இசை தேவா, உடன் பாடியவர் மனு, பாடலை எழுதியது வைரமுத்து.
ஊரெங்கும் வதந்தி காற்று வீச வைத்தது நானா இல்லை நீயா?
ஹாரிஸ் ஜெயராஜ், ஹரிஷ் ராகவேந்திரா, ஹரிணி, வைரமுத்து என்று அவரவர் பங்களிப்பை சிறப்பாக கொடுத்த பாடல் சாமுராய் படத்திற்காக படைக்கப்பட்டது.
ஆகாய சூரியனை ஒற்றை ஜடையில் கட்டியவள் நின்றாடும் விண்மீனை நெற்றி.
வெட்கம், பெண்மை பேசிடும் முதல் ஆசை வார்த்தை. பேனா, விரல்களின் இடையே ஒரு விரல் போலே சில நொடிகள் வாழ்கின்ற ஏழாம் விரல். இப்படி பல தலைப்புகளில் கவிதைகள் விளையாடும் ஒரு திரைப்பட பாடல்.
ஆலங்குயில் கூவும் ரயில் ஆரிராரோ ஏலேலேலோ யாவும் இசையாகும்.
தொட்டு தொட்டு என்னை வெற்றுக்களி மண்ணை சிற்பமாக யார் செய்ததோ. காதல் பட பாடலை ஹரிசரணும் ஹரிணியும் ஜோஷ்வா ஸ்ரீதர் இசையில் பாடினர்.
உன்னை வெற்றுக்களி மண்ணை சுத்தமாக யார் செய்ததோ?
குழந்தைகள் தங்கள் உள்ள கிடக்கை மைனாவோடு பகிர்ந்து கொள்ளும் பாடல் இது. குழந்தைகளின் கற்பனைதான் எவ்வளவு அழகு. ஒரு நூறு யானை கூட்டம் ஒன்றன் பின் ஒன்றாய் சேர்ந்து ஊர்வலமாய் போவது போல ரயில் போகுதே என்று கற்பனை செய்கிறார்கள் குழந்தைகள்.
mainaavemainaave உன் கூட்டில் எனக்கு ஒரு வீடு வேண்டும் தா.
ஹரிணியும் முகேஷும் இணைந்து ரகுமான் இசையில் பாடிய வேறுபட்ட பாடல் கேட்க கேட்க தித்திப்பு.
நீ பொழுதினில் தீண்டுகிறாய் தந்திரனே.
படகோட்டி பாடலை மறு உருவாக்கம் செய்தார் ஏ ஆர் ரஹ்மான். அதே பாடல், அதே வரிகள், ஆனால் வேறு மெட்டு. இந்த மெட்டிலும் பாடல் மிளிர்கிறது.
thottalpoomalarum தொடாமல் நான் மலர்ந்தேன்.
வைரமுத்துவின் வரிகள், சங்கர் மகாதேவன் மற்றும் ஹரிணியின் குரல், ஹாரிஸ் ஜெயராஜின் இசை, ரவிவர்மாவின் ஒளிப்பதிவு ஆகிய எல்லாம் ஒருமித்து நம்மளை மகிழ்விக்கும் பாடல் இது.
குமாரா உன் காதல் சிக்கி முக்கி திக்கி விக்குத குமாரா.
தெளிவான உச்சரிப்பு, சிற்றூரின் அழகு, காதை வருடும் மெல்லிசை ஆகியவை சேர்ந்து நம்மை நம் இளவயது நினைவுகளுக்கே அழைத்துச் செல்லும், நினைவுகளை மீட்டும் பாடல் இது.
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
அழகான ராட்சசியே அடிநெஞ்சில் குதிக்கிறியே, அடிமனச அருவாமனையில் அறுக்கிறையே முதல்வன் படப்பாடலை ஹரிணி எஸ் பி பாலசுப்ரமணியத்தோடு இணைந்து வழங்குகிறார்.
அருகம் புல்லுக்கு அறுக்க தெரியுமா குழந்தை குமரினா ஆமா ஆயிரம் நீ.
இசையமைப்பாளர் வித்யாசாகர் பல மெல்லிசை பாடல்களை தமிழ் திரையுலகிற்கு தந்துள்ளார். அந்த பட்டியலில் இந்த பாட்டும் இடம்பெறும் என்பதில் சந்தேகமில்லை.
sudumnilavusudatha சூரியன் ஓடும்.
காற்றில் பறந்தே பறவை மறைந்த பிறகும் இலை தொடங்கும் நடனம் முடிவதில்லையே. நா. முத்துக்குமாரின் வரிகள் ஜி வி பிரகாஷ் இசையில் தன் அழகை கூட்டுகிறது.
pookkal pookkum tharunam ஆதவனே பார்த்ததாரும் இல்லையே.
மூங்கில் தோட்டம் மூலிகை வாசம் நிறைஞ்ச மௌனம் பௌர்ணமி இரவு பனி விழும் காடு ஒத்தையடி பாதையில் உங்கூட பொடிநட. வைரமுத்துவின் வரிகளுக்கு ரகுமான் இசையில் உயிர் தருகிறார் ஹரிணி.
இது போதும் எனக்கு, இது போதுமே வேறென்ன?
இளம் பருவத்தில் ஆதித்த கரிகாலன் நந்தினியை நேசிக்கும் பொழுதினில் பின்னணியில் பாடப்படும் ஆண்டாளின் அழகான திருப்பாவை ஹரிணி குரலில் மிளிர்கிறது.
azhimazhaikanna ஒன்று நீ கை.
ஹரிணி மேலும் பல பாடல்கள் பாடி புகழ்பெற அன்பர்கள் சார்பாக எங்கள் நெஞ்சார்ந்த வாழ்த்துகள்.
aatha adikaiyile அட அங்கு இங்கு வலிக்கலையே நீ ஓடி வந்து.
இதுபோன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.